Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தயிர் எடுத்துக்கலாம். நூறு எம்எல் தயிர் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறமா கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் வந்து கால்லேருந்து அரை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது கூட நம்ம ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பன்னீர். நீங்கள் வீட்டில் செய்கிறதுனா செய்யலாம். நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் எப்படி வீட்லேயே பன்னீர் ஈஸியாக செய்யலான்றது. இப்போது பன்னீரை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கட் பண்ணுறது அந்த ஷேப்பெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நான் கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இது வந்து நூறு கிராம் பன்னீர் வந்து நான் நூறு கிராம் பன்னீருக்கேற்ற அளவுகளை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இதே போல் அப்படியே நம்ம மேரினேட் பண்ணி அப்படியே வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். பார்த்து ரொம்ப மெதுவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு கிளறுனீங்கன்னா பன்னீர் வந்து உடஞ்சிரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே அது ஊறட்டும். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் குறைவாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போது நம்ம மேரினேட் பண்ண பன்னீரை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த பன்னீர், உடஞ்சிட போது பார்த்து நீங்கள் கவனமாக செய்யுங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறதுனா இதே அளவுகளை அதிகமாக்கிக்கோங்க. நான் மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சொன்னேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலாவும் அப்படி தான். பாருங்கள், இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். இது பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம திருப்பி போடலாம். இது கொஞ்சம் இருக்குது மசாலா, அது மேலே அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். எந்த கரண்டியும் உங்களுக்கு வசதியாக இருக்கும் அதை மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போது பனிக்காலம், மழையும் அடிக்குது. நீங்கள் செய்து இது உடனே சாப்பிட்லாம். என்னன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறணும். மற்றபடி ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இது செய்யறதுக்கு. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா பன்னீர் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். எங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே காலி பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்த்து மெதுவாக எடுங்க. கருகிட போது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இந்த மாதிரி எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் அவசரமாக ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்சு கட்டும் போது செய்யும்போது இந்த மாதிரி செய்து பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.